நான் எப்பவுமே ஒரே மாதிரி நியாயமா தான் பேசுவேன். இல்லைன்னா பேசுறது எல்லாமே நியாயம்னு சொல்லுவேன். ஐஸ்வர்யாவுக்கு சொந்தமான சின்ன தம்பிய அவ கூட அனுப்பி வைக்காதது தப்பு தானே?
இல்லம்மா, அது தப்பில்ல. ஏன்னா என் மாமா எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
அதத்தான் ரொம்ப தப்புன்னு சொல்றேன். அதெப்படி மல்லி சின்ன தம்பி உனக்கு சொந்தமாவா? மத்த எல்லார்கிட்டயும் பேசுற அதே வசனத்தை என்கிட்டயும் பேசுற பாத்தியா? ஐஸ்வர்யாவுக்கும் சின்ன தம்பிக்கும் போராடி கல்யாணம் பண்ணி வச்சதே நான் தான். என்கிட்டயே நீ இப்படி பேசலாமா?
அந்த கல்யாணம் செல்லவே செல்லாதுன்னு நீங்க தானே என்கிட்ட சொன்னீங்க.
செல்லுன்னு இப்ப நான் தானே சொல்றேன்.
வேண்டாம் மாயம்மா,
அதத்தான் நானும் உனக்கு சொல்றேன். சின்ன தம்பி இனி உனக்கு வேண்டாம்.
அத சொல்றதுக்கு நீங்க யார் மாயம்மா?
உன்னை சரிக்கு சரியா உட்கார வச்சு பேசினதுனால என்னையே யாருன்னு கேக்குறியா?
ஆமா கேப்பேன். அன்னைக்கு என்னடானா அவனோட நெருங்கி வாழு, உன் கைக்குள்ள போட்டுக்கோ அப்படி இப்படின்னு அறிவுரைய அள்ளி வழங்கிட்டு இப்போ சின்ன தம்பிய கழட்டி விட்டுறேன்னு வாய்க்கூசாம பேசுறீங்க. அதனாலதான் கேக்குறேன். அப்போ நீங்க யாரு?
ரெண்டுமே மாயாதான். ஐஸ்வர்யா என் அக்கா பொண்ணு. அவளோட வாழ்க்கை தான் எனக்கு இப்ப முக்கியம்.
இதுக்கு முன்னாடி அவ உங்க அக்கா பொண்ணு இல்லையா?
துருவி துருவி கேட்டுட்டு இருக்காத. பெரிய போராட்டம் போயிட்டு இருந்தது. அதுக்காக சில பல டிராமாக்கள் நான் போட வேண்டியிருந்துச்சு. அதுல அந்த கோர்ட் டிராமாவும் ஒண்ணு. அது டிராமா தான் உனக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தும் சின்ன தம்பி என் சொந்தம்னு முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கியா? இப்ப நான் ரொம்ப மாறிக்கிட்டே வரேன். பழைய மாயாவா இந்நேரம் நான் இருந்திருந்தேன்னா ஆஃப்டர் ஆல் நீ எல்லாம் எனக்கு முன்னாடி பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்க மாட்டேன்.
பேசுனா என்ன பண்ணுவ? நீ உன் டிராமாவை யார்கிட்ட வேணா போடு, ஆனா என்கிட்ட வேண்டாம். உன் அக்கா வீட்டோட நீ வாழ்றதுக்கு ஏன் மாமா தான் கிடைச்சானா? நான் செத்தாலும் என் மாமனை உன் கூட அனுப்ப மாட்டேன். பாக்கலாம்.
ஆ, வர வெள்ளிக்கிழமை ஊருக்கு வந்துடுறேன். அங்கே வச்சு எல்லாத்தையும் பேசிக்கலாம். ஆமாம் ஆமாம், அங்கே வந்து எல்லாத்தையும் சொல்கிறேன். ஆ சரி, வச்சிடறேன்.
அப்பா, பால் சூடா இருக்கு, கொஞ்சம் ஆறட்டும்.
சரி, அதான் அப்படி வைமா. என்னம்மா, என்ன அப்படி பார்க்குற?
அப்பா, நான் சொல்ற எதையும் நீங்க கேட்க போறதில்ல. முடிவா இந்த விஷயத்தை நீங்க நடத்த தான் போறீங்க. ஆனா என் மனசு கேட்கலப்பா. உண்மையை சொல்லுங்க, நீங்க மனசு வெறுத்து தானே இந்த முடிவெடுத்தீங்க? ஏன், எதுக்காக இப்படி ஒரு முடிவு? உங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லையா?
எப்படிம்மா வருத்தம் இல்லாமல் இருக்கும்? மனசு பூராவும் பாரமாத்தாமா இருக்கு. ஊரை கூட்டி உண்மையை சொல்லிட்டு அப்புறம் எப்படிம்மா ஊருக்காரங்க முகத்துல முழிப்பேன்? அவங்க என் மூஞ்சில காரி துப்ப மாட்டாங்களா?
இந்த அசிங்கெல்லாம் உங்களுக்கு வேணாம்ப்பா. இப்ப கூட ஒண்ணு கெட்டு போயிடல. என்னால முடியாதுன்னு நீங்க சொல்லிடுங்கப்பா. சொல்றத கேளுங்க.
இல்லம்மா, அதுக்கான காலமெல்லாம் கடந்து போச்சு. ஊருக்காரங்களுக்கெல்லாம் சொல்லியாச்சு. அவங்க எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டாங்க. உன்னை இழந்தாத்தாம்மா உன்னை சம்பாதிக்க முடியும். ஆனா ஒண்ணு, அந்த கிராமத்துல பேரோடையும் புகழோடையும் கௌரவத்தோடையும் வாழணும்னு நான் நினைச்சேன். அது அது முடியாது போல இருக்குமா. ஆனா ஒண்ணுமா, மாயாவால இனிமே உனக்கும் உன் குடும்பத்துக்கும் எந்த தொந்தரவும் வராது.
இல்லப்பா, இதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க உங்க கௌரவத்தையும் மரியாதையும் இழக்கிறதுக்கு நானே காரணமாயிட்டேனேப்பா.
அதெல்லாம் நினைச்சு எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காதம்மா. என்ன ஒண்ணு, தன்னோட சுயநலத்துக்காக மாயாவோட அம்மா என்ன பயன்படுத்திக்கிட்டாங்கிறது எனக்கு வருத்தமும் வேதனையாகவும் தான் இருக்கு. ஆனா இந்த சின்ன பொண்ணு பாவம் malar, அதான் மாயா, அவ என்னம்மா தப்பு பண்ணா? அவ நிறைய அனுபவிச்சிட்டாமா. அதை நினைச்சாதான் மனசுக்குள்ள ரொம்ப வேதனையா இருக்கும்மா.
அப்ப வேண்டாம்ப்பா, விட்டுருங்க. அது உங்க மனசுக்குள்ள ஒரு வருத்தமா இருந்தா இனிமே அதை பத்தி நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். உங்க விருப்பம் தான்ப்பா.
ஐசு, கொஞ்சம் வாமா.
ஐஸ்வர்யா, வர வெள்ளிக்கிழமை நீயும் கோயிலுக்கு வந்துருமா.
நான் எதுக்கு வரணும்? நான் எதுக்கு தாத்தா வரணும்? நான்லாம் வரல.
என்ன ஐஷு, வீட்ல இருக்கிற அத்தனை பேரும் போக போறோம், நீ மட்டும் தனியா வீட்ல இருந்து என்ன பண்ண போற?
மா, எல்லாரும் வராங்கங்கிறதுக்காகலாம் நான் வர முடியாதுமா. உங்களுக்கு புது சொந்தம், புது உறவெல்லாம் கிடைக்குதுன்னு எல்லாரும் சந்தோஷமா கோயிலுக்கு போறீங்க. நான் பொழைக்கிற பொழப்புக்கும் வாழ்ற வாழ்க்கைக்கும் கோயில் கொண்டாட்டம்லாம் எனக்கு எதுக்கு? நான் எப்பவும் போல மூலையில ஒரு ஓரமா நின்னுக்கிறேன்.
என்னம்மா நீ இப்படிலாம் பேசுற?
என்ன ஐஷு, எல்லாரும் மனசு வருத்தப்படுற மாதிரி தான் நடந்துப்பியா? நீ என்ன இப்படி இருந்துற போறியா? இல்ல இல்ல, சின்ன தம்பி உன்னை தேடி வரதான் போறான். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இதே வீட்டுல வாழதான் போறீங்க. அதுக்கெல்லாம் ஆனா கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
கொஞ்சம் என்ன, நிறையாவே பொறுமையா இருக்கணும்னு முடிவெடுத்துட்டேம்மா. சின்ன தம்பியோட சேர்ந்து வாழ்றப்போ கோயில் கோலத்துக்கெல்லாம் நான் வரேன். ஆனா வர வெள்ளிக்கிழமை உங்க கூட என்னால கோயிலுக்கு வர முடியாது. என்னை கம்பல் பண்ணாதீங்க.
பாருங்கப்பா, இந்த பொண்ணு இப்படி சொல்லிட்டு போறா. ஸ்வேதா, நான் பாரதிக்கு போய் வளகாப்பு பண்ணதுனால என் மேல கோவமா இருக்கிறதுனால கோவிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டா. எப்படி இவங்களெல்லாம் சமாளிச்சு கோயிலுக்கு கூட்டிட்டு போறேனோ தெரியல.
ஹலோ அப்பா, சொல்லுங்கப்பா.
நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிற ஏற்பாடெல்லாம் நல்லபடியாக தாம்மா போயிட்டுருக்கு. இன்னைக்கு ஊர் நாட்டாமைக்கிட்டையும் பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்ட்டுக்கிட்டையும் நான் பேசிட்டேம்மா. அவங்க ஊர் பெரியவங்களோட கோயிலுக்கு வரேன்னு சொல்லிட்டாங்கம்மா.
நீங்க சொன்னா வாக்கு மாற மாட்டீங்க. எல்லாமே முறைப்படி கச்சிதமா செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் எதுக்குப்பா என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் அதுக்காகலாம் ஃபோன் பண்ணலம்மா. கோயில் விஷயமா பேசிக்கிட்டு இருந்தப்போ திடீர்னு ஐஸ்வர்யா பொண்ணு நான் கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாம்மா. அவளுக்கு அவ கவலை, அவளோட பிரச்சனை. சின்ன தம்பி அவ கூட இல்லை இல்லை, அதாம்மா கோர்ட்டில் தேவையில்லாமல் ஒரு பொய்யை சொல்லிட்டு அவன் மல்லியோட போயிட்டான். இவ்வளோ தர்ணாலாம் பண்ணி பார்த்தா ஒன்றும் நடக்கலை. அந்த வருத்தத்தில் கோயிலுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்கிறா அவ.
அவ வராம கோயிலுக்கு எப்படி போறதுன்னு உங்களுக்கு வருத்தம்.
சரிப்பா, நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க. ஐஸ்வர்யா நம்ம கூட கோயிலுக்கு வருவா.
எப்படிம்மா, அவ தான் வரமாட்டான்னு சொல்லிட்டாளே.
அப்பா, சின்ன தம்பி மறுபடியும் அவ கூட வந்து சேர்ந்துட்டா ஐஸ்வர்யா வருவா தானே? சின்ன தம்பிய வர வைக்க வேண்டியது என் பொறுப்பு, அதை நான் பாத்துக்கறேன். நீங்க நிம்மதியா தூங்குங்கப்பா.
சரிம்மா, நல்ல வார்த்தையா சொல்லியிருக்க, பாப்போம்.
இந்த மல்லி பிடிவாதம் பிடிக்காம நான் சொன்னதுக்கு சம்மதிச்சிருந்தா இந்நேரம் சின்ன தம்பி வீட்டுக்கு வந்திருப்பான். இப்போ சின்ன தம்பிய கொண்டு வர என்ன பண்ணலாம்? ஆ, கரெக்ட்.
யார் இது? ஆ சொல்லுங்க மேடம்.
என்ன காளி, படுத்துட்டியா?
ஏன் மேடம் ராத்திரியெல்லாம் முழிச்சிட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன பேயா? நல்லா சாப்பிட்டாச்சு, அப்புறம் பெட்டும் சுகமாக இருக்குது, படுத்து தூங்க வேண்டியது தானே? எனக்கு என்ன வேலையா வெட்டியா?
உனக்கு வேலை இருக்கு காளி.
இந்நேரத்துலையா?
நான் சொல்றத நீ நாளைக்கு பண்ணணும்.
நாளைக்கு வேலைக்கு நீங்கள் நாளைக்கே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாமே. சரி பரவாயில்ல சொல்லுங்க.
சின்ன தம்பி ஏன் வீட்டை விட்டு போனா?
அவன் எங்கள் வீட்டை விட்டு போனான், நாம தானே விரட்டி அடித்தோம்.
இப்போ அவனை மறுபடியும் வீட்டுக்கு வர வைக்கணும்.
ஓ, நம்ம வச்ச பில்லி சூனியத்தை நாமளே எடுக்கிற மாதிரி நாம் அடித்து விரட்டினோன்னா நாமளே கூட்டிகிட்டு வர போகிறோம். ஓகே மேடம், எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா?
நாளைக்கே நீ இத பண்ற.
Okay madam,
Very good. அப்புறம் ஒரு விஷயம்.
okay madam, okay.